அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்லாஹும்ம சல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இன்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக கற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான திக்ரு பற்றி பார்க்க போகின்றோம். நம்முடைய வாழ்நாளில் எத்தனையோ சிரமமான கஷ்டமான சூழ்நிலைகளை நாங்கள் சந்தித்திருப்போம். நமக்கு அடிக்கடி பண தேவைகள் ஏற்படலாம், கடனால் நாங்கள் சூழ்ந்து விடலாம். இப்படியான எத்தனையோ சோதனைகள் நம்மளை ஆக்கிரமித்து கொள்ளும். அப்படியான சோதனைகளிடமிருந்து விடுபடவும் வெற்றியான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளவும் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ர் நமக்கு மிகவும் பிரயோசனமாக அமையும். எந்த ஒரு சிரமமான சூழ்நிலைகள் நமக்கு ஏற்பட்டாலும் இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் அனைத்தையும் நீக்கி நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நமக்கு பூர்த்தி செய்து தருவான். அத்தனை மகத்துவமான திக்ரை இப்பொழுது பார்க்கலாம். அல்லாஹும்ம லா ஷஹல இல்லா மா ஜஅல்தஹு ஷஹலன் வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத ஷஹலன். இந்த திக்ரினுடைய தமிழ் மொழி அர்த்தமானது, யா அல்லாஹ், நீ எளிதாக்கிய காரியத்தை தவிர வேறேதும் எளிதானது அல்ல. மேலும் நீ நாடிவிட்டால் துயரத்தை எளிதாக்கி விடுகிறாய். இன்ஷா அல்லாஹ் இந்த பெருமதியான திக்கரை நம்முடைய எப்படியான சிரமமான சூழ்நிலைகள் வந்தாலும் அல்லாஹ்விடம் இந்த திக்கரை கொண்டு நீங்கள் உதவி தேடினால் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா எப்படியான கஷ்டமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் இலகுவாக்கி நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். வல்ல நாயகன் அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து காரியங்களிலும் இலகுவாக்கி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.